Hi friends, welcome to Sheelas 5 Stars Kitchen. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டையே இல்லாமல் ஆம்லேட் போட போகிறோம். நிறைய ஜோக்ஸ்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முட்டையே இல்லாமல் இவன் ஆம்லேட் போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இப்போ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். முட்டையே இல்லாமல் நம்ம எப்படி அதே ஆம்லேட் டேஸ்ட்டை கொண்டு வர்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது முட்டை இல்லாத சமயத்தில் இது மாதிரி போட்டு நம்ம தொட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணால் இதை சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். கடலை மாவு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் தயிர் போடுறேன். ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு போடுங்க, ரொம்ப. அது மாதிரி காரத்துக்கு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாகவே மிளகாய் பொடி. நம்ம எப்படி கலக்கிக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, முட்டை கலக்கிக்கு, அது மாதிரி போட்டுக்கோங்க. அது மாதிரி கரம் மசாலா பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். அது மாதிரி 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுருலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஆம்லேட் வாசனை பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். ஒரு தோசை மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்து வச்சுக்கோ. ரொம்ப கெட்டியாக போடாதீங்க, அடை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். எல்லாமே கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவை இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் முட்டை மாதிரி இருக்கும். இப்போ தோசைகள் சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம ரெகுலர் ஆம்லேட் போடுற மாதிரி தான். ஒரு கப் கரண்டி எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா மாவு வேகும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போடணும். நல்லா கமகமன் வாசமாக இருக்குது. நல்லா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அது மாதிரி கார குழம்புக்கு நல்ல மேட்சாக இருக்கும் இது. இந்த பக்கம் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது பாருங்க பார்க்கவே. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆம்லேட்டே தோற்று போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆம்லேட்டும் ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, இதையும் எடுத்துடலாம். சூப்பரான ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. முட்டையே இல்லாத ஆம்லேட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.